கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 24/1/2025, குரோதி வருடம் தை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை தசமி, மாலை 6:22 வரை பின் தேய்பிறை ஏகாதசி. விசாக நட்சத்திரம் அதிகாலை 4:29 வரை பின் அனுச நட்சத்திரம். தியாகியம் 5.33 நாளிகைக்கு சித்த யோகம், 59.45 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று திரைலோகிய கௌரி விரதம். இன்று திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் விழா தொடக்கம். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரவள்ளி தாயார் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரேவதி நட்சத்திரம் அதிகாலை 4:29 வரை பின் அஸ்வினி நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 3 நாளிகை 30 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பக்தி, மிதுனம் பாராட்டு, கடகம் கவனம், சிம்மம் தனம், கன்னி லாபம், துலாம் சோர்வு, விருச்சகம் வரவு, தனசு ஆதாயம், மகரம் இரக்கம், கும்பம் நன்மை, மீனம் பெருமை.